வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
இந்த வாரம் சந்தை நிலவரத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
பரவாயில்ல, இந்த வாரம் சந்தை நிலவரம் தீபாவளிக்கு முந்தின வாரம், அது இன்னும் அதுக்கு முந்தின வாரம்னால இப்போ கொஞ்சம் வியாபாரம் ஓரளவுக்கு ஜோராக ஓடிட்டு இருக்குது. அடுத்த வாரமெல்லாம் கொஞ்சம் வியாபாரம் டல்லாக இருக்கும். ஏன்னா நோம்பினால எல்லாம் மேக்ஸிமம் சில பேர் எல்லாம் செலவு பார்த்துட்டு இந்த மாடு வாங்க வர மாட்டாங்க. அடுத்த வாரம் வந்தால் இன்னும் கொஞ்சம் மாடு விலை கம்மியில் நிறையா வாங்கலாம்.
ஸோ மொத்தமாக எத்தனை மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
மொத்தமாக ஒரு 15 மாடு வாங்கியிருக்கோம், 10 எருமை வாங்கியிருக்கோம்.
எல்லாமே ரிப்பீட்டட் கஸ்டமருங்களா இல்லை புது கஸ்டமருங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புது கஸ்டமரும் வந்திருக்காங்க 1 2 பேர்.
புது கஸ்டமர் வருவாங்க, பழைய கஸ்டமர் ரெகுலர் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க.
எல்லாருக்குமே வழக்கம் போல் வாங்கி கொடுத்தீங்களா இல்லை 2 பேரும் 3 பேர் தட்டி விட்டீங்களா?
இல்லை, போன வாரம் வாங்கி கொடுக்காதவங்க இந்த வாரம் வந்தாங்க. அப்புறம் இந்த வாரம் வாங்கி கொடுத்துருக்கேன். அப்பயும் போன வாரம் வாங்கி கொடுக்காத கஸ்டமர் இந்த வாரமும் வாங்கி கொடுக்கல, அடுத்த வாரம் வருவாங்க. நம்மக்கிட்ட வர கஸ்டமர் 2-3 வாரம் போனாலும் வர்றவங்க வந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
எல்லா வாரமே ஒருத்தர் 2 பேருக்கு அடுத்த வாரம் தான்.
ஆமாம்மா, புது கஸ்டமர் இந்த வாரம் ஒரு கஸ்டமருக்கு வாங்கி தரல, தாட்டி விட்டேன். அடுத்த வாரம் வர சொல்லியிருக்கேன், வந்து வருவாங்க. போன வாரம் இந்த வாரம் 2 வாரமாக ஒரு கஸ்டமருக்கு வாங்கி தரல, அடுத்த வாரம் வருவாங்க.
எல்லாமே ஏன் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அமையலையா?
அமையல, அப்புறம் அவங்களுக்கு பணம் போட்டு வாங்குறாங்க, திருப்தி இருக்கணும்ல. சும்மா நம்ம பாட்டுக்கு எதாவது புடிச்சு கொடுத்துட்டு போகக்கூடாது.
கஸ்டமர் திருப்தி இல்லைனாக்கா அந்த இடத்துல வாங்குறது இல்லை.
நம்ம வாங்குறதுல ஃபஸ்ட்டு அவங்களுக்கு மனசுக்கு பிடிக்கணும்ல. நம்ம என்ன போய் போட்டு துணிக்கவே முடியும்.
கரெக்ட். அவங்க விருப்பப்பட்டு சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் வாங்குறதுக்கு.
நம்ம துணிச்சு வாங்கி கொடுத்து ஏதாவது பிரச்சனைன்னா அப்புறம் நம்ம தான் மாட்டிட்டு முடிக்கணும். அதனால் அதான் ரிஸ்க்கு தேவையில்லை, அளவாக சம்பாரிச்சு அளவாக இருந்துக்கலாம்.